Take it from the top.
Kulasekarapattinam rocket ஏவுதள அடிக்கல் நாட்டு விழாவுக்காக தமிழ்நாடு அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் நாளிதழ்களில் அளித்த விளம்பரத்தில் சீன தேசிய கொடி இருந்தது சர்ச்சையாகி இருக்கிறது. இதற்காக திமுக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். திமுகவோ விளம்பரம் அச்சிடுவதில் சிறு தவறு நடந்துவிட்டதாக கூறுகிறது. இந்த விவகாரத்தில் நடந்தது என்ன? தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தின் இரண்டாவது ராக்கெட் ஏவுதளம் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழா பிப்ரவரி 28ஆம் தேதி நடைபெற்றது. இதனையொட்டி தமிழ்நாடு மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் நாளிதழ்களில் விளம்பரம் ஒன்றை அளித்திருந்தார். இதில் சில ராக்கெட்களின் படங்களும் இடம்பெற்றிருந்தன. அதில் பிரதானமாக இடம்பெற்றிருந்த ராக்கெட்டில் சீன கொடியும் மற்றொரு ராக்கெட்டில் சீன எழுத்துக்களும் இடம்பெற்றிருந்தன. இது குறித்து பேசிய பிரதமர் மோடி, திமுகவின் இன்றைய விளம்பரம் நகைப்புக்குரியதாக உள்ளது. அவர்கள் இந்திய அறிவியலையும் இந்திய விண்வெளித்துறையையும் அவமதித்துள்ளனர். அதற்காக அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று குறிப்பிட்டார்.
जो टैक्स तमिलनाडु के भाई बहन देते हैं, उन पैसों से उन्होंने एडवर्टाइजमेंट दिया और एडवर्टाइजमेंट दे करके उसमें भारत के स्पेस का चित्र नहीं रखा। भारत के स्पेस की सफलता को वो दुनिया के सामने, तमिलनाडु के सामने रखना नहीं चाहते थे। उन्होंने हमारे साइंटिस्टों का अपमान किया, हमारे स्पेस सेक्टर का अपमान किया।
பிரதமரின் விமர்சனத்திற்கு பதிலளித்த திமுகவைச் சேர்ந்த தூத்துக்குடி தொகுதி எம்பி கனிமொழி, ஆர்ட் ஒர்க் செய்பவர்கள் இந்த படத்தை போட்டிருக்கிறார்கள். சீன பிரதமர் இங்கே வருகிறார். அவரை பிரதமர் வரவேற்று மகாபலிபுரத்தில் வாக்கிங் சென்றார்கள். அதை எதிரி நாடு என யாரும் அறிவிக்கவில்லை என்று தெரிவித்தார்.
யாரோ ஆர்ட் ஒர்க் பண்ணவங்க அது ஏதோ ஒரு இதை எடுத்து போட்டிருக்காங்க. இதுல வந்து சைனீஸ் பிரைம் மினிஸ்டர் இங்க வராரு. அவரை வந்து நேரடியாக வந்து பிரதமர் அவர்கள் ரிசீவ் பண்ணி மகாபலிபுரத்துல வந்து ரெண்டு பேரும் வாக்கிங் போறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அதை எதிரி நாடுன்னு யாரும் இது வரைக்கும் அறிவிக்கல.
நாளிதழ்களில் அந்த சர்ச்சைக்குரிய விளம்பரத்தை அளித்திருந்த தமிழ்நாடு அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனும் இது குறித்து விளக்கமளித்துள்ளார். தூத்துக்குடியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், நாளிதழ் விளம்பரத்தில் சீன அடையாள கொடியுடன் அச்சிடப்பட்டு சிறு தவறு நடந்துவிட்டது என்றும் அதில் எந்த உள்நோக்கமும் இல்லை என்றும் தெரிவித்தார்.
எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி என்பவர்கள் பாராளுமன்றத்தில் முறையிடுவது மட்டும் இல்லாமல் அந்த துறையின் அமைச்சரை நாடி இந்த ராக்கெட் ஏவுதளம் இங்கு அமைக்கப்பட வேண்டும், இதனால் நாட்டுக்கு நல்ல ஒரு உயர்வை தரும் என்ற வகையிலே வலியுறுத்தி வந்தார்கள்.
அந்த வகையிலே ஒரு விளம்பரத்தை போடலாம், ஏற்கனவே செய்த அவங்களுடைய இது வெளியே தெரியாமல் போயிடக்கூடாது அப்படிங்கிறக்காக விளம்பரம் போட்டோம். விளம்பரக்காரன் சில தவறு பண்ணிட்டா நாங்கள் கவனிக்கல அதை. மற்றபடி எந்த நோக்கமும் எங்களுக்கு இல்லை. நாங்கள் வந்து இந்தியாவுடைய எங்களுடைய நெஞ்சில் இருக்கிறது இந்தியாவுடைய பற்று. இந்தியாவை தவிர நாங்கள் யாரையும் இது பண்ணுறதில்லை. எந்த காரணத்தை கொண்டும் ஜாதி மோதல்கள் மத மோதல்களை உருவாக்காமல் இந்தியா ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள். அந்த வகையில் தான் இருக்கணும் தவிர அது ஒரு சின்ன தவறான இது விளம்பரத்தில் நடந்து போச்சு, அவ்வளவுதான்.
சர்ச்சைக்குள்ளான இந்த விளம்பரம் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள ஒரு வடிவமைப்பு நிறுவனத்தில் தயார் செய்யப்பட்டு பத்திரிகைகளுக்கு அனுப்பப்பட்டிருந்தது.
Oh, ter você, ser feliz pra sempre eu quero ter o seu amor. Oh, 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 ter você, ser feliz pra sempre eu vou querer o seu amor. Oh, oh, oh. Quando